இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, காலம் நிறைவுற்றபோது நீர் இந்த உலகத்தில் மனிதராக பிறந்து மனித குலத்தை மீட்டெடுத்தீர். இதோ நாங்கள் தவறுகள் செய்தாலும் நாங்கள் மனம் மாறி உம்மிடத்திலே வரும்பொழுது எங்கள் பாவங்களை தவறுகளை நீர் மன்னித்து எங்களுக்கு ஆசீர்வாதத்தை நிறைவாக கொடுக்கின்றீர். நீர் கொடுக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். உமது வார்த்தையின் வழியாக எங்களை நீர் வழிநடத்துகின்றீர். உம்முடைய அருள் பிரசன்னத்தின் வழியாக எங்களுக்கு ஆறுதல் கொடுக்கின்றீர். இந்த திவ்ய நற்கருணை ஆராதனை வழியாக எத்தனையோ அற்புதங்களை நீர் செய்திருக்கிறீர். நீர் செய்த செய்யவிருக்கிற எல்லா அருள் நிகழ்வுகளுக்காகவும் அற்புதங்களுக்காகவும் ஆசீர்வாதங்களுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். ஒருவரின் குற்றம் அனைவருக்கும் தண்டனை தீர்ப்பளித்தது போல ஒருவருடைய ஏற்புடைய செயல் விடுதலை கொடுத்தது என்று தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. ஆதாம் பாவம் செய்ததால் நாம் அனைவரும் இறைவனின் மீட்பை, இறைவனின் ஆசீர்வாதத்தை இழந்துவிட்டோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையின் வழியாக நாம் இந்த உலகத்தில் நல்வாழ்க்கை பெற்றோம். இயேசுவே ஆண்டவரே, எங்கள் பாவங்களுக்காக நீர் கல்வாரி மலையிலே மரித்தீர். எங்களை பாவத்திலிருந்து விடுதலையாக்கினீர். நீர் செய்த அற்புதமான செயலுக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் தெளிவாக பார்க்கிறோம் ஆண்டவருடைய அருள் செயலை. நற்செய்தி வாசகத்திலே நாம் எவ்வாறு விழிப்பாக இருக்க வேண்டும் என்று தெல்லம் தெளிவாக விளக்கி காட்டுகிறது.
நாம் எவ்வாறு பணியாளர் விழிப்பாய் இருக்கும் பொழுது அவர் தலைவர் வரும்பொழுது அந்த பணியாளரை எவ்வாறு பாராட்டுவார் என்று தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. ஆண்டவர் நமக்கு வாழ்க்கை என்னும் கொடையை கொடுத்திருக்கிறார். இந்த வாழ்க்கை என்னும் கொடையை வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் எப்பொழுதும் விழிப்பாக இருந்து கடவுள் விரும்புகிற செயல்களை செய்து வாழ்வோம். அப்போது நாம் இறைவனால் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.